I have listened this as the bombing of Dalada Maligawa by LTT in that time. So I am apologizing on behalf of Northern Province people, those LTT cadres.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நாங்கள் இதை பற்றி கேட்க போகிறோம்னு சொன்னால், இலங்கையை மட்டுமில்லை, இலங்கையை தாண்டி கூட நிறைய பேர் வந்து இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது கதைச்சு வருகிறார்கள். என்னென்னு சொன்னால், இலங்கையில் எங்களுக்கு தெரியும், இலங்கையில் கொழும்பில் இருக்கிற அந்த கோர்ட்ஸில் கணேமுல்ல சஞ்சீவ என்று சொல்லப்படுகின்ற ஒரு குற்றவாளி ஒருவர் நீதிமன்றத்துக்குள்ளே வச்சு குற்றவாளி கூண்டில் வச்சு சுட்டு கொல்லப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் வந்து இலங்கையை கொஞ்சம் வேறு மாதிரி ஒரு பார்க்க வச்சிருக்கு. இலங்கை அரசாங்கத்தை, அதாவது இந்த என்பிபி அரசாங்கத்தை வந்து அரசாங்கத்தின் மேலே நிறைய விமர்சனங்களை வந்து கொண்டு வந்திருக்குது. என்ன காரணம் என்று சொன்னால், இப்போ இந்த சஞ்சீவ அவர்கள் வந்து கொல்லப்பட்டது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த சஞ்சீவ அவர்கள் வந்து அந்த நீதிமன்றத்துக்குள்ள குற்றவாளி கூண்டில் இருக்கும்போது அவர் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறது தான் இப்போ பிரச்சனை. இப்போ நாங்கள் நிறைய சமூக வலைத்தளங்களும் சரி, நிறைய செய்தி வலைத்தளங்களையும் சரி பார்த்தோம்னு சொன்னால் என்ன விஷயம் போய் கொண்டிருக்கண்டா, அந்த கணேமுல்ல சஞ்சீவ என்று சொல்லப்படுற முதலாவது அந்த கணேமுல்ல சஞ்சீவ வந்து கிட்டத்தட்ட 35க்கும் அதிகமான கொலை சம்பவங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. கொலை சம்பவங்களும் தொடர்புடைய நபராக வந்து அவர் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நிறைய கிரைம்ஸ் அவர் மீது இருக்குது. போதைப்பொருள் கடத்தல்கள், ஆட்கடத்தல், இந்த கப்பம் கேட்கறது, இப்படியான விஷயங்கள், நிறைய விஷயங்கள், நிறைய குற்றம், நிறைய கிரைம்ஸ் வந்து அவர் மேலே இருக்குது. அப்போ அந்த நபர் வந்து உண்மையாகவே மரண தண்டனை வழங்கப்பட வேண்டிய ஒரு நபர் தான், ஆயுள் தண்டனை வழங்கப்பட வேண்டிய ஒரு நபர்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ஆனாலும் அவருக்கு அந்த தண்டனை, அவருக்கு அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடத்தப்பட்ட இடம் வந்து எங்கேன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், நீதிமன்றத்துக்குள்ள, கொழும்புல இருக்கிற ஒரு நீதிமன்றத்துக்குள்ள நீதிபதிக்கு முன்னால் வைத்து குற்றவாளி கூண்டில் வச்சு அவர் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். அந்த விஷயம்தான் இப்போ பிரச்சனை. அவர் சுட்டு கொல்லப்பட்டது பிரச்சனையாக பார்க்கப்படவில்லை. அவர் வந்து ஒரு குற்றவாளி கூண்டில் வச்சு நீதிமன்றத்துக்குள்ளே சுடப்பட்டதான் பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. ஏன்னு சொன்னால், இப்போ இந்த என்பிபியை எப்படா கவுக்கலாம், எப்படா ஏதாவது செய்யலாம்னு சொல்லி இருக்கிற ஒரு செட்டான அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னு சொன்னால், இலங்கையை உண்மையாகவே இலங்கையில் இருக்கிற விஷயங்களை வந்து அவதானித்து கொண்டிருக்கிற நிறைய அரசியல்வாதிகள், இலங்கை மக்களுக்காக ஏதாவது ஆக்கப்பூர்வமாக செய்வோம்னு சொல்லி இருக்கிற ஒரு சில அரசியல்வாதிகள், அவங்கெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ என்ன விஷயம் கதைக்கிறாங்கன்னு சொன்னால், இலங்கையின் பாதுகாப்பு தொடர்பாக, அதாவது இலங்கையில் ஒரு நீதிமன்றத்துக்குள்ள குற்றவாளி கூண்டில் வச்சு ஒரு குற்றவாளியை சுட்டு கொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குன்னு சொன்னால் இலங்கையின் பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்குது என்று சொல்லி ஒரு விஷயம் வந்து கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னு சொன்னால், இந்த எங்களுக்கு தெரியும், அன்று அவர்கள் இலங்கை ஜனாதிபதி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறேன்னு சொன்னால் எல்லா பாதுகாப்பையும் குறைச்சிருக்கிறார். பெரிய பெரிய அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு, இந்த முன்னாள் ஜனாதிபதிகளில் இருக்கிற லிஸ்ட்டிலே நிறைய பேருக்கு வந்து எந்த நேரமும் அவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்படலாம் என்று சொல்லி எல்லாம் இருக்குது விஷயங்கள். அப்போ அப்படி இருக்கிற ஆட்களுக்கு கூட பாதுகாப்பு வந்து குறைக்கப்பட்டிருக்குது. இந்த கணேமுல்ல சஞ்சீவ அவரை பார்த்தோம்னு சொன்னால், இலங்கையில் இந்த உள்நாட்டு போர் முடிஞ்ச பிற்பாடு பார்த்தோம்னு சொன்னால், இந்த தமிழர் பகுதிகளில் இந்த புலிகள், விடுதலை புலிகள் இருந்த பகுதியில எல்லாம் இருந்து நிறைய அந்த புதைக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள், நிறைய வெடிகுண்டுகள், நிறைய ஆயுதங்களை வந்து அவர் எடுத்து கொழும்பு கொண்டு போய் அந்த பாதாள கும்பலுக்கு கொடுத்தது, அதை வச்சு கொண்டு நிறைய விஷயங்கள் குற்றச்செயல்கள் செய்தது, அதை வித்திருக்கிறார், இப்படியான நிறைய குற்றச்சாட்டு அவர் மீது இருக்குது. அப்போ அவர் வந்து ஒரு குற்றவாளியாக இருக்கலாம். ஆனால் அந்த குற்றவாளிக்கு வந்து நீதிமன்றத்துக்குள்ளே வச்சு சுடப்பட்டதால் இலங்கையின் பாதுகாப்பு வந்து கேள்விக்குறியாக இருக்குது. இதே நேரத்தில் இந்த கேள்விக்குரிய ஓரளவுக்கு தினம் சமாளிக்கக்கூடிய மாதிரி இலங்கை போலீசார் வந்து ஒரு விஷயம் வந்து செஞ்சுருக்காங்க. என்னென்னு சொன்னால், அந்த குற்றவாளியை புத்தகத்தில் வச்சு கைது செய்திருக்காங்க. அதாவது அந்த சம்பவம் நடந்து 24 மணி நேரத்துக்கு உள்ளவே அந்த குற்றவாளி புத்தகத்தில் வச்சு கைது செய்யப்பட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம் வந்து போய் கொண்டிருக்குது என்னன்னு சொன்னால், இந்த சம்பவமானது அங்கே இருந்த அதிகாரிகள் அரசாங்கத்தின் அனுமதியோடு நடத்தப்பட்டிருக்கா, அதாவது இப்படி ஒரு விஷயம் நடக்க போகிறது முதலே தெரிஞ்சு கொண்டு அவர்கள் அதை அனுமதிச்சிருக்கிறார்களா, அவரை சுடட்டும்னு சொல்லி விட்டிருந்தார்களா, விட்டுட்டு புத்தளம் வரைக்கும் போக விட்டு திரும்ப புத்தளத்தில் வச்சு பிடிச்சிருக்கிறார்களா? ஏன்னு சொன்னால், இந்த கொழும்புல எல்லாம் இந்த சம்பவம் நடந்த ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே கொழும்பு சிட்டி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி அங்கேருந்து முழு வெஹிக்கிள்ஸும் செக் பண்ணி அப்படி நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. முப்படையுமே இறங்கி கொழும்புல இறங்கி நிறைய செக்கிங்ஸ் நடந்திருக்கு. அப்போ அந்த செக்கிங்குள்ளால இவர் வந்து புத்தளம் வரைக்கும் போயிருக்கிறார். புத்தளத்தில் வச்சு தான் இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டது இந்த பிரச்சனைக்கு, இந்த பாதுகாப்பு பிரச்சனைக்கு வந்து ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய மாதிரி இருந்தாலும் அவரை அங்கேருந்து தப்பிக்க விட்டுருக்குறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னால் இப்படியான ஒரு விஷயம் நாட்டில் போகுது, இதனால் ஏதாவது வேறு எதுவும் பிரச்சனை வரக்கூடும்ன்றதால புத்தகத்தில் வச்சு கைது செய்திருக்கிறார்களா என்றெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து தற்போது பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்குது இந்த சமூக வலைத்தளங்களில். ரைட், இப்படி ஒரு விஷயம் வந்து இலங்கையில் பதிவாகி இருப்பது உண்மையிலேயே இலங்கையின் பாதுகாப்புக்கு வந்து ஒரு கேள்விக்குறிதான். உண்மையிலேயே இலங்கையில் பாதுகாப்பு ஒரு கேள்விக்குறிதான். இப்போ இதை வச்சுக்கொண்டு யார் யாருக்கெல்லாம் உயிர் அச்சுறுத்தல் இருக்குதோ அப்படி சில முக்கியமான அரசியல்வாதிகள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் இனிமேல் அரசாங்கத்திடம் தங்களுக்கு பாதுகாப்பு வழங்க சொல்லி கேட்பாங்க. அது கேட்கறதுலேயே நியாயம் இருக்குதான். ரைட், அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் ஒரு சர்ச்சையான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். என்ன விஷயம்னு சொன்னால், தலதா மாளிகைக்கு கொண்டு வைத்தது தொடர்பாக ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருக்கிறார். தலதா மாளிகைக்கு விடுதலை புலிகளால் கொண்டு வைக்கப்பட்டதுக்காக தமிழ் மக்களாகிய நாங்கள் வருந்துகிறோம், மன்னிப்பு கேட்கிறோம் என்ற மாதிரியான விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருக்கிறார். இந்த விஷயம் வந்து தற்போது ஒரு சர்ச்சையான விஷயமா மாறி இருக்குது. இது தொடர்பாக கணக்கு விஷயத்தை கதைக்க போகல. இந்த விடயம் தொடர்பான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தெரியுமென்னு சொன்னால் அது என்னன்னு சொல்லி கமெண்ட்ல மறக்காம பதிவு செய்யுங்க. அடுத்த விஷயம், இந்த கணமுள்ள சஞ்சீவ் அவரை பற்றி, அவருடைய இந்த அவரை வந்து நீதிமன்றத்துக்குள்ளே வைத்து சுட்டு கொல்லப்பட்ட தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் வந்து பதிவு செய்யுங்க. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.